ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பாக்கியலட்சுமி சீரியலில் என்ன போட போகிறாங்க பார்க்க போகிறோம். பாக்கியலட்சுமி சீரியலில் என்ன போட போகிறாங்கன்னா, இன்றைக்கி இனியா வந்து ஏற்கனவே ஆகாச காதலிச்சா அப்படிங்கிற விஷயம் வந்து பார்த்திங்கன்னா, இப்போ வந்து பார்த்திங்கன்னா வீட்டுக்காரர் நிதிஷுக்கு வந்து தெரிஞ்சு போச்சு. அதை சொல்லி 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 இனியா வந்து டார்ச்சர் பண்ணுறது. இதனால் இனியா வந்து பாவம் ரொம்ப வந்து கஷ்டப்படுறாங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இனியா வந்து சரி நான் போய் அம்மா வீட்டுக்கு போகலாம் சொல்லி போகிறாங்க. எங்கே போகிறேன்? அம்மா அப்பாவுக்கு தான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. உடனே நேரம் வந்து போய் வீட்டில் பார்க்குறாங்க. என்ன இனியா இவ்வளோ சோகமாக உட்காந்துட்ருக்க அப்படின்னு பாக்கியா கேட்குறாங்க. இல்லைம்மா ஒன்றும் இல்லை, வா சாப்பாடு பண்ணி வச்சுருக்கேன் சாப்பிடு அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைம்மா இப்போ தாம்மா சாப்பிட்டு வந்திருக்கேன், வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் சோகமாக இருக்கியே, எனக்கு என் பிள்ளைகள் தாம்மா முக்கியம். சரி எழில் வந்து பார்த்திங்கன்னா வெளிநாடு போயிட்டான் ஷூட்டிங்னு, செழியன் வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கான். நீ சந்தோஷமாக தானே நான் வாழ்க்கையை சந்தோஷமாக இருக்க முடியும். இப்படி நீங்கள் பிள்ளைகள் நல்லா இருந்தால் தான் நான் நல்லா இருக்க முடியுமா? நான் சந்தோஷமாக தான் இருக்கேன், ஒன்றும் இல்லைம்மா அப்படி சொல்கிறாரு. அப்புறம் கோபி வந்துடுறாரு. என்னம்மா இனியா ஏன் இப்படி இருக்க அப்படி கேட்குறாரு. ஒன்றும் இல்லை டேடி அப்படி சொல்கிறாங்க. சரிவா உன்னை வீட்டில் கொண்டு விட்டு வரேன் அப்படின்னு சொல்லி நேராக போய் வீட்டில் கொண்டு விட்றாரு. அப்போ அவர் வீட்டில் விட்டோடனே கோபி அவங்க வீட்டில் எல்லாருமே வந்து நல்லா தான் பேசுகிறாங்க. கோபிக்கிட்ட வந்து எல்லாருமே நல்லா சிரிச்சு சிரிச்சு பேசுகிறாங்க. பேசிட்டு போயிடுறாங்க. போனோடனே ஆமாம் இனியா எங்கே போயிட்டு வர அப்படின்னு சொல்லி நிதிஷ் கேட்குறாரு. எங்கள் அம்மா வீட்டுக்கு. அம்மா வீட்டுக்கு போனியா இல்லை ரெஸ்டாரண்ட்டுக்கு போனியா அப்படின்னு சொல்லி, ரெஸ்டாரண்ட்டுக்கு போனேன். அம்மா ரெஸ்டாரண்ட்டில் தானே இருப்பாங்க, ரெஸ்டாரண்ட்டுக்கு போயிட்டு அம்மா வீட்டுக்கு போனேன். இல்லை ரெஸ்டாரண்ட்டு அந்த ஆகாசை பார்க்க போனேன்னு சொல்ல, அம்மா பார்க்க போனேன் போய் சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. உடனே இனியாவுக்கு வந்து முகம் ஒரு மாதிரி ஆகிப்போச்சு. இந்த பாருங்க, நான் ஏற்கனவே உங்ககிட்ட உண்மையை சொல்லிட்டேன், நீங்கள் திரும்ப திரும்ப என்னை பேசி வந்து இப்படி டார்ச்சர் பண்ணாங்க, எது நான் டார்ச்சர் பண்ணுறாங்க, இதெல்லாம் ஒரு குடும்பமாக? சீ, நல்ல குடும்பமாக நீங்கள்? பழைய காதலனை பார்க்க மகள் போகிறாளாம், உடனே அதை கொண்டு விட்டுட்டு அம்மா வந்து அதுக்கு உடந்தையாக இருக்கலாம், அப்பா கொண்டு விட்டு போகிறான்னா இதெல்லாம் ஒரு குடும்பமாக அப்படி சொல்லி குடும்பத்தை ரொம்ப கேவலமாக பேசுகிறார் நிதிஷு. நிதிஷோட உண்மையான குணம் தெரிஞ்சு இனியா வந்து கதறி அழுறாங்க. இனிமேல் இதை விடக்கூடாது, நம்ம கண்டிப்பாக யார்கிட்டயாவது சொல்லியே ஆகணும் டார்ச்சரை அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க.
அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நேரம் வந்து என்னாச்சு அப்படின்னா, அதுக்கப்புறம் இனியா வந்து கோபிக்கு வந்து கால் பண்ணுறா. கோபி என்னாச்சு அப்படிங்கிற. அப்போ நான் உடனே உங்கள்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்ப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. என்னாச்சும்மா, நீங்கள் வந்து என்னை கூட்டிகிட்டு போங்க. சரி அப்படின்னு சொல்லி வீட்டுக்கு வராரு. வீட்டுக்கு வந்துட்டு என்னாச்சு, இனியா ஏதாவது சொன்னாளா, எதுக்கு திடீர்னு நேற்று தானே போனீங்க, மறுபடியும் இப்போ வீட்டுக்கு வந்திருக்கேன். இல்லை இல்லை சும்மா தான், வீட்டுக்கு இப்போ 4 விருந்தாள் வந்திருக்காங்க, இனியாவை பார்க்கணும், பார்த்து பேசிட்டு தான் போகணும்னு சொன்னாங்க, அதனால தான் பார்க்க வந்தோம் அப்படி சொல்ல. ஓ அப்படியா, சரி சரி கூட்டிகிட்டு போங்க அப்படி சொல்கிறாரு. உடனே காரில் போனோடனே நீயா வந்து சொல்கிறா, அப்பா நான் ஆகாஷை வந்து ஏற்கனவே காதலிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லி தெரிஞ்சிச்சுப்பா. தெரிஞ்சுட்டு எப்போ பார்த்தாலும் நீ அவளோட பார்க்க தான் போறியா, அவங்க கூட பேச தான் போறியா, அவங்க கூட சுற்றினேன் அப்படி இப்படி, இந்த நிதிஷ் வந்து நல்ல வேலையை எப்போ பாரு என்னை டார்ச்சர் பண்ணுறாப்பா, என்னால் தாங்க முடியலன்னு சொல்லிட்டு இனியா வந்து கதறி அழுறாங்க. இதை பார்த்துட்டு கோபிக்கு வந்து ரொம்ப ஒரு மாதிரி போச்சு. என்னம்மா சொல்கிற, நிஜமாவ சொல்கிற? ஆமாம் டாடி, நிதிஷ் வந்து நல்லவன் கிடையாது, என்னை வந்து பயங்கரமாக இது பண்ணுறான், அது வந்து எப்போ பாரு என்னை பற்றி அசிங்க அசிங்கமாக குடும்பத்தை பற்றி பேசுகிறான், நம்மளை பற்றி பேசுகிறான், இவன் இந்த அளவுக்கு இருப்பான்னு நான் நினச்சி கூட பார்க்கலப்பா, அவ்வளோ மோசமானவனாக இருக்கான். அதே மாதிரி மாமா மாமி அவங்க அத்தைக்கிட்டையும் சொல்லிட்டாங்க, அவங்களும் என் கூடலாம் பேசுறது கிடையாது, முகத்தை இப்போ திருப்பிட்டு போயிடுறாங்கப்பா, எனக்கு இந்த வீட்டில் இருக்கவே பிடிக்கப்பா, வெறுப்பாக இருக்குப்பான்னு கதறி அழுறாங்க. இந்த பாரு இனியா, நீ கவலைப்படாத, நானாச்சு இதுக்கு ஏதாவது ஒரு முடிவு கட்டுறேம்மா அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கப்புறம் கோபி என்ன மாதிரி முடிவு கட்ட போகிறான்னு தெரியல. என்றைக்குமே ஒருத்தர் காதலிக்கிறா அப்படின்னா அவரை வந்து சேர்த்து வைக்கணும், என்ன சேர்த்து வைக்க முடியலை அப்படின்னா பேசாமல் இருக்கணும். இந்த மாதிரி வந்து விஷயம் தெரிஞ்சிச்சா நாளைக்கு வாழ்க்கை ஃபுல்லாகவே நரகமாக போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி காதலர்களை பிரிக்கிறவங்க ஏன் வந்து தெரிய மாட்டேங்குது. இப்போ பக்கத்து வீட்டில் இப்படி தான் வந்து இருந்துச்சு. அவங்க அம்மா பிரித்து வந்து வேற ஒரு இடத்துல வந்து கல்யாணம் பண்ணிட்டாங்க. உறவுகள் தான், ஆனால் சொல்லியே பண்ணிட்டாங்க. இந்த மாதிரி ஒரு பொண்ணை பையனை காதலிச்சான்ட்டு வாழ்க்கை ஃபுல்லாக அவனை டார்ச்சர் பண்ணி எப்போ பாரு பணம் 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 கேட்டு கடைசியில் வேண்டவே வேணாம்னு சொல்லி அவங்க அம்மா கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. அதில் என்றைக்குமே வந்து பார்த்திங்கன்னா பழைய காதல் தெரிஞ்சுதுன்னா புருஷன் வந்து நல்லவராக இருக்க மாட்டான், ஒழுங்காக இருந்தாலும் இந்த பொண்ணு பழைய காதலில் இருக்கும். அதில் என்றைக்குமே வந்து பார்த்திங்கன்னா பழசை சொல்கிறவன் இப்படி தான் இருப்பான். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.